இன்று டார்லிங் நிறுவனத்தின் வேளாண்மை இயக்குனர் வெங்கடசுப்பு தலைமையில் நடைபெற்ற திறப்பு விழாவில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா கலந்து கொண்டு டார்லிங் புதிய ஷோரூம் திறந்து வைத்தார். இதில் தொழிலதிபர் அடையார் ஆனந்த பவான் சீனிவாச ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த டார்லிங் நிறுவன மேலாண்மை இயக்குனர் வெங்கடசுப்பு கூறுகையில், சென்னையில் மிகப்பெரிய ஷோரூம் தாம்பரத்தில் திறக்கப்பட்டுள்ளது. மிகப்பெரிய பிரபல நிறுவனங்கள் தங்களுடைய பொருட்களை தாம்பரம் ஷோரூம் இன் அறிமுகம் செய்துள்ளனர். வீட்டு உபயோகப் பொருட்கள் முதல் அனைத்து பொருட்களும் இங்கு பொதுமக்கள் வாங்கும் வகையில் மிக பிரம்மாண்டமாக இந்த ஷோரூம் அமைந்துள்ளது. சிறிய லைட்டு முதல் மிகப்பெரிய டிவி வரையும் உலகின் பல்வேறு நாடுகளில் கிடைக்கும் புதிய வரவு பர்னிச்சர்ஸ்கள் வரை இந்த ஷோரூமில் கிடைக்கும். எளிய தவணை முறையில் பொதுமக்களுக்கு பொருட்களை உடனடியாக வழங்கவும் ஏற்பாடு செய்துள்ளோம் என்றார்.
டார்லிங் குழுமத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலேயே மிக பிரம்மாண்டமான ஒரு கிளையை சென்னையிலே இன்றைக்கு 163வது கிளையாக திறந்திருக்கிறோம். இந்த கிளையினுடைய சிறப்புகள் என்னன்னு பார்த்தா, இன்னைக்கு உலகத்தில் ரிலீஸ் ஆன பெஸ்ட் ப்ராடக்ட் இந்தியாவில் முதன் முறையாக நம்முடைய ஷோரூமில் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய டிவி ஆனாலும் சரி, மிகச்சிறந்த ஹீட்டர் ஆனாலும் சரி, மிகச்சிறந்த வாஷிங் மிஷின் ஆனாலும் சரி, இந்தியாவில் முதல் முறையாக இன்றைக்கு இங்கே அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பல கம்பெனிகள். அதே மாதிரி உலகத்தில் பெஸ்ட்டு ப்ராடக்ட்டு இமிடியேட்டாக நம்மகிட்ட கிடைக்கும். எலக்ட்ரானிக்ஸை பொறுத்தவரைக்கும் சரி, மற்ற சோலாரை பொறுத்தவரைக்கும் எல்லாமே கிடைக்கும். அதை விட்டு ஃபர்னிச்சர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வேர்ல்டு பெஸ்ட்டு ஃபர்னிச்சர் லெதர்னு எடுத்துக்கிட்டால் வியட்நாமில் நம்பர் 1 லெதர் இருக்குன்னா அந்த லெதரில் செய்யப்பட்ட ஃபர்னிச்சர்ஸ், இந்தோனேஷியாவில் இருந்து இன்னைக்கு அப்டேட்டான டெக்னாலஜியில் இம்ப்ரூவ் ஆன ஃபர்னிச்சர் எல்லா வசதிகளும் உள்ளதும் அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். நம்ம இந்தியாவிலேயே மிகச்சிறந்த டீ குட், ரோஸ்வுட், இதில் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கிற ஃபர்னிச்சரையும் இங்கேருந்து தயார் பண்ணி கொடுக்குறோம். அடுத்தா பார்த்தீங்கன்னா சோலார் ப்ராஜெக்டை பற்றி நிறைய பேருக்கு ஒரு சரியான புரிதல் இல்லாமல் இருந்தது. இப்போ அந்த புரிதலை கொண்டு வந்து சோலார்னால் நமக்கு எவ்வளவு பெனிஃபிட் இருக்குது, அதை எப்படி கொண்டு வரணும்னு சொல்லி சோலார்லேயும் மிகச்சிறந்த அந்த சோலார் தகடுகள், அதில் வரக்கூடிய மற்ற பொருள்கள் எல்லாமே வேர்ல்டில் இருக்கிறதுல தரமான பொருள்களை வச்சு நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஆக மொத்தத்தில் ஒரு மிகச்சிறந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா ஒரு திருமணத்திற்கோ அல்லது வேறு எந்த ஃபங்க்ஷன் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்காக இருந்தாலும் சின்ன ஒரு லைட்டரில் இருந்து பெரிய டிவி வரைக்கும், ஏர் கண்டிஷன்லேருந்து ஃபர்னிச்சர் வரைக்கும் அத்தனையும் இந்த ஒரே இடத்துல வாங்கி கொண்டு சொல்கிற பெரிய வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். நன்றி.
பேர் சொல்லி.
வெங்கடசுப்பு, சேர்மன், டார்லிங் குழுமம்.
சார், இந்த கல்யாணத்துக்கு சீர்வரிசைக்கு அந்த மாதிரி செட் எதுவும் நம்ம கிட்ட இருக்குங்களா? எவ்வளோ பட்ஜெட்ல போகுது?
செட்டுன்றது இல்லை, அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே இங்கே ஒரே இடத்துல இருக்குது. அவங்க அப்படியே சூஸ் பண்ணால் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அவங்க என்ன பட்ஜெட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மகிட்ட இருக்குது. எந்த குவாலிட்டியில் எதிர்பார்த்தாலும் கிடைக்கும்.
முதல் நாள் ஓப்பன் பண்ணுவீங்க.
என்ன இருக்கா நீங்க எடுத்துட்டு வந்து பொருள் வாங்க?
இன்னைக்கு ஓப்பன் பண்றதுல வந்து ஏகப்பட்ட சலுகைகள் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 9,990லேருந்து அந்த மாதிரி இப்போ இன்னும் ரெஃப்ரிஜரேட்டரு, 12,990லேருந்து வாஷிங் மிஷின், இந்த மாதிரிலாம் வந்து ஏகப்பட்ட இன்னைக்கு சலுகைகள் இருக்குது. இது அடுத்த 3 நாளைக்கு நீட்டிக்கப்படும். இந்த மாதிரியான இன்னைக்கு இனாகிரேஷன் சலுகைகள் வந்து தீபாவளியை மிஞ்சிற சலுகைகள் இன்னைக்கு ஆக்சுவலாக இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. அது வந்து நெக்ஸ்ட் ஒரு 3 டேஸ் கண்டினியூ.
உங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு நீங்கள் வந்து இப்போ நம்ம போஸ்ட்போன் பண்ணுறதை அவாய்ட் பண்ணி இமீடியட்டாக ப்ரிப்போன் பண்ணி பர்ச்சேஸ் பண்ண வைக்கிறோம். இன்னைக்கு ஒருத்தருக்கு வந்து 5 லட்ச ரூபா செலவு பண்ணி தான் ஒரு டிவி வாங்க முடியும்னா, நாளைக்கு 10 லட்ச ரூபாய்க்கு உள்ள டிவி வாங்கணும் மனசுக்குள்ள என்ன இருந்தால் கூட இன்றைக்கே நம்ம இஎம்ஐ அரேஞ்ச் பண்ணி அந்த டிவி அவங்கள வாங்க வச்சிடுறோம். ஈஸியான எளிய தவணை முறையில், சில குறைஞ்ச தவணை முறையில் வட்டியே இல்லாமலும் இருக்குது, மற்றது குறைந்த வட்டிக்கும் இருக்குது. அது மாதிரி இப்போ சோலார்லாம் போட்டிங்கன்னா இஎம்ஐயில் வாங்கினீங்கன்னா நீங்கள் அந்த இஎம்ஐ கட்டுறது, நீங்கள் இபி கட்டுறதுல பாதி அமௌண்ட்டை இஎம்ஐயை கட்டினா போகிறோம், மற்ற அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் வேறு தேவைக்கு. அந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது. அதையும் நம்ம இங்கே பண்ணி கொடுக்குறோம்.
Electronics, mobiles, kitchen appliances, furniture பொறுத்த மட்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பிரம்மாண்டமான ஒரு ஷாப்பிங் அனுபவத்தை கொடுக்கறது வந்து டார்லிங் குழுமம் தான். அதான் எங்களுடைய மிகப்பெரிய சக்ஸஸ். ரெண்டாவது எல்லாத்துக்குமே இஎம்ஐ, இந்தியாவிலே பெஸ்ட் இஎம்ஐ ஸ்கீம்ஸ் எங்கன்னா அது டார்லிங் தான் ஆப்ரேட் ஆகுது, இன்க்ளூடிங் ஃபர்னிச்சரில். ஃபர்னிச்சர் பொறுத்த மட்டும் இன்னைக்கு டார்லிங்கில் இருக்கிற மாதிரியான இஎம்ஐ ஸ்கீம் வேறு எந்த ஷோரூமும் இந்தியாவிலே கிடைக்காது. அந்த அளவுக்கு நம்ம ஒரு இஎம்ஐ ஸ்கீம்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு 675 ரூபாயிலே ஒரு நல்ல காட் வந்து இஎம்ஐயில் வாங்க முடியும். இந்த மாதிரிலாம் நம்ம கொண்டு வந்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு 975ல ஒரு அருமையான டைனிங் டேபிள் வாங்க முடியும். இந்த மாதிரிலாம் நம்ம இஎம்ஐ ஸ்கீம் வச்சுருக்கிறோம். That's our advantage.
Murugan, director, Darling digital.
என் பேர் நவராஜ முருகன், இயக்குனர், டார்லிங் டிஜிட்டல்.